சவுக்கு சங்கரை கைவிட்ட சொந்த சாதி மக்கள், அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட முக்கிய தலைவர். பேரன்பிற்குரிய தோப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார்த்தி. பிறந்த இனத்திற்கு துரோகம் செய்தவன் இந்த மண்ணுல நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. சவுக்கு சங்கர் எவன் காசு கொடுத்தாலும் எவனுக்கு எதிராக வேண்டுமானாலும் பேசக்கூடிய இழிபிறப்பானவன்றது எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். ஆனா சொந்த சாதிக்கு எதிராகவே வன்மத்தை கக்கக்கூடியவன்றத கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். இன்னைக்கு சொந்த சாதிக்கு துரோகம் செய்த காரணத்தினால சொந்த சாதி மக்களாலையும் கைவிடப்பட்டு இன்னைக்கு அனாதையா கேட்பாரற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் கேடுகட்ட சவுக்கு. நேற்றைய தினம் ழகரம் வலையொலியில ஐயா செந்தில் மல்லர் அவர்களுடைய நேர்காணல் ஒன்றை பார்க்க நேர்ந்தது. அந்த நேர்காணல்ல செந்தில் மல்லர் அவர்கள் சொன்ன தகவல் உள்ளபடியாக எனக்குமே அதிர்ச்சியாதான் இருந்துச்சு. சவுக்கு சங்கர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று அவர் சொன்னப்ப நான் என்னையே ஒரு தடவை கிள்ளி பார்த்துட்டேன். சவுக்கு சங்கர் மட்டுமல்ல, அவரோடு கைதாகி இருக்கக்கூடிய பெலிக்ஸும், ஏன் அவரை சவுக்கு சங்கரை தாக்குனதா சொல்லப்படக்கூடிய சவுக்கு சங்கரால் சொல்லப்படக்கூடிய திரு காவல்துறை அதிகாரி அருண்குமார் அவர்களுமே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று செந்தில் மல்லர் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு தகவலை வெளியிட்டது. சவுக்கு சங்கர் தேவேந்திர குல வேளாளரா இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று நம்பிக்கையோடு நானும் செந்தில் மல்லர் அவர்களை தொடர்பு கொண்டு, ஐயா நீங்க சவுக்கு சங்கர் தேவேந்திர குல வேளாளர் சொன்னீங்களே உண்மையா ஐயான்னு கேட்டதுக்கு அவர் அதை உறுதிப்படுத்தினார். பசுபதி பாண்டியன் ஐயா அவர்களுடைய உறவினர்கிட்ட நம்ம விசாரிச்சப்பவும் அவர்களும் அதை உறுதிப்படுத்தினாங்க. எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியோடு ஆச்சரியமாகவும் தான் இருந்துச்சு. அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தமிழ்குடியில, ஆதி தமிழ்குடியில ஒரு பெருத்த கூட்டம், தமிழர்களுடைய ஆட்சி இந்த மண்ணில் மீண்டும் அமைய வேண்டும் என்று பாடுபடக்கூடிய ஏக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம், வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமைக்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம், மருத்துவர் ஐயா அவர்கள் மீது மிகப்பெரிய மா மரியாதையோடு அன்பை செலுத்தி வரக்கூடிய கூட்டம். அதற்கு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறும் இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் ஏறத்தாழ கால் நூற்றாண்டிற்கு மேலாக பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடிட்டு வருகிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் அதற்காக பல முறை அரசிற்கு அழுத்தமும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மாமனிதராக மருத்துவர் ஐயா அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழர் குடியும் ஒன்றிணைத்து இந்த மண்ணில் தமிழர் ஆட்சி நிலை பெற வேண்டும், அதற்கு anbumani ramadoss தான் சரியான தலைவர் என்பதை உணரக்கூடிய பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாண் சமுதாய மக்கள் வன்னியர் தேவேந்திரர் ஒற்றுமையை வலியுறுத்தி பல இடங்கள்ல பேசிட்டு வர்றதையும் நாம பார்த்தோம். ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவிடத்தை புதுப்பித்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அதற்கு அதனை இன்றைக்கும் மறவாத கூட்டம் எம் தேவேந்திர குல வேளாளர். இன்றைக்கும் நீங்கள் தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளை பார்க்கலாம், தேவேந்திர குல வேளாளர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை மரியாதையோடு சொல்லி வரக்கூடியதும் அவருடைய கோயில் திருவிழா பதாகைகளை மருத்துவர் ஐயா அவருடைய புகைப்படத்தை இடுவதையும் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு பாமகவோடு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் ஒன்றிணைந்தவர்கள். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கான அரசியல் உரிமைக்காக ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்களையும், கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்களையும், பசுமை பாண்டியன் போன்ற தலைவர்களையும் அடையாளப்படுத்தியவர் மருத்துவர் ஐயா. எண்ணற்ற போராட்டங்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்காக செய்தவர் மருத்துவர் ஐயா அவர். எனக்கு ஏன் இதையெல்லாம் சொல்றேன், எனக்கு ஏன் இதுல வேதனை அப்படின்னா, எத்தனையோ முறை பாமகவுக்கு எதிராக சவுக்கு சங்கர் வன்மத்தை கக்கி இருக்கிறான். அப்பொழுதெல்லாம் எனக்கு கோபம் வந்திருக்கும். பாமக எப்பொழுது இந்த ஏதேனும் ஒரு தமிழ் குடிக்கு எதிராக பேசியிருக்கு, ஏதேனும் ஒரு தமிழ் குடிக்கு எதிராக நடந்திருக்கு, ஏன் இவன் இப்படியெல்லாம் வன்மத்தை கக்கரா என்கின்ற கோபம் இருக்கும். சமூக நீதி விவகாரமாக இருந்தாலும் சரி, தமிழருடைய உரிமையாக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய பாதுகாப்பு விவகாரமாக இருந்தாலும் சரி, கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் என்ற அத்தனையிலையும் சமரசமில்லாத ஒரு தலைவரை, ஒரு சமூக நீதி காவலரை சவுக்கு சங்கர் இப்படியாக வன்மத்தோட கக்கறானே என்கின்ற பெருத்த கோபம் இருக்கு. ஆனா சவுக்கு சங்கர் சொந்த சாதியவே இழிவா பேசக்கூடியவன், நம்ம சாதியை இழிவா பேசுறதுல என்ன இருக்கு அப்படின்ற நிலைமைக்கு நான் இப்ப வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேவேந்திர குல வேளாண் சமுதாய மக்கள் போராடி கொண்டிருந்த வேலையில, அதை குறித்தான விவாதங்கள் நடைபெற்றிருந்த கொண்ட வேலையில சவுக்கு சங்கர் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? நீ பட்டியலிருந்து வெளியேறிட்டா நீ பள்ளர் இல்லைன்றது ஆயிடுமா? இதுதான் சவுக்கு சங்கர் சொன்ன வார்த்தை. தேவேந்திர குல வேளாண் சமுதாயம் பட்டியல் சமுதாயத்தவர் என்று சவுக்கு சங்கர் எப்படி ஒரு முடிவுக்கு வந்தான்? யார் இவர்களை எல்லாம் பட்டியலில் அழைத்தவர்? மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். இங்க எந்த சமுதாயத்திற்கும் சாதி ஏற்றத்தாழ்வு கிடையாது. அந்தந்த சமுதாயத்திற்கு அவரவர் விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு பகிர்ந்து கொடுங்கன்றதான் ஐயா பல முறை கேட்டு வரக்கூடியது. இதை நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் எங்கேயுமே ஐயா பண்ண சொன்னார் ஐயா. சரி விகிதாச்சார அடிப்படையில இடஒதுக்கீடு கொடு, அதுதான் ஐயா சொன்னார். எங்கேனும் ஐயா ஒரு சாதிக்கு எதிராக பேசுனதை எவனாவது காட்டிட முடியுமா? எவனாலையும் காட்டிட முடியும். உன்னுடைய வரலாற்றை படின்னு சொல்லியிருக்காரு, நீ யார் என்பதை தெரிஞ்சுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அடுத்தவனை வேற்றுமைப்படுத்தணும் ஐயா ஒருபோதும் சொன்னது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர், தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தினுடைய பட்டியல் வெளியேற்றத்துக்காக குரல் கொடுத்த தலைவர், அவரை நீ இழிவா பேசின, நீ சொந்த சாதிய, அந்த எனக்கு எங்க சுத்தி வந்தாலும் எனக்கு அங்கேயே வருது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய பிறந்த நீ சொந்த சாதி மக்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக குரல் கொடுத்த போது அவர்களுக்கு நீ பக்கபலமாக இல்லாம அவருடைய போராட்டத்தை நீர்த்து போக செய்கின்ற வண்ணமா தேவேந்திர குல வேளாளர் இடு பட்டியல் வெளியேற்றம் வந்துட்டா வேற ஒரு கட்சிக்கு ஆதாயம் ஆயிடும், அதை திசை திருப்பணும் என்கின்ற காழ்ப்புணர்ச்சியோடு நீ இப்படியான வன்மத்தை கைக்கு இருக்கிறனா நீ எப்பேற்பட்ட பிறவி இருக்குது, எல்லாம் எப்பேற்பட்ட பிறவி?
அந்த மக்கள் வேளாளர் குடிமக்கள், அவர்கள் உழவு செய்ததற்கான வரலாறு இருக்கு, போர் புரிஞ்சதற்கான வரலாறு இருக்கு. அதனால அந்த மக்கள் எங்களுக்கான பட்டியல் வெளியேற்றத்திற்கான உரிமையை கொடுங்கன்னு கேட்கிறான். இதுல என்ன தப்பு கண்டுட்ட? இதுல என்ன தப்பு கண்டுட்ட? நீ எனக்கு அதை கொடுக்குற இதை கொடுக்குறேன்னு சொல்றான். அது எதுவுமே எனக்கு வேணாம், பட்டியல் சமுதாயத்துல தான் எல்லாம் கிடைக்கும்ன்றான். எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கான உரிமை கிடைக்கணும், நானும் சமமான மனிதர் என்ற நிலைப்பாட்டிற்கு மத்தம் வரணும் என்கின்ற முடிவோடு அவர்கள் மிகப்பெரிய ஒரு முடிவை அறிவிக்கிறாங்க. நான் அதற்கு நீ பக்கபலமா இல்லாம அதை நீ வந்து பேசுறீங்க. எனக்கு ஒரு பெரிய கோபம் சவுக்கு சங்கர் மீது இருக்கும். அவன் சொல்லுவான், எண்பதுகளின் முடிவுகள்ல நான் எங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து ஜெயங்கொண்டம் பகுதியில வர்றப்ப அங்க அவ்வளோ மரங்க இருக்கும் சாலை ஓரங்கள்ல, அதையெல்லாம் இந்த வன்னியர் சங்க போராட்டத்தின் முன்பாக காணோம் அப்படின்னு. அட கேடு கெட்ட கபோதி, நானே பார்த்திருக்கிறேன்டா ஜெயங்கொண்டத்திற்கு பக்கத்தால, நான் படிச்சது தஞ்சாவூர், ரெண்டாயிரத்தி ஆறு எட்டு காலத்தை சொல்றேன். சாலை ஓரத்துல அவ்வளவு மரங்கள் இருக்கும், எங்கடா காணாம போச்சு? நீ சொல்றிய சாலை மறியல் போராட்டம் எண்பத்தி ஏழு நடந்துச்சு, நான் சொல்றேன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் எங்க போச்சு? சாலை விரிவாக்க பணிக்கு பின்பாக வெட்டி சாய்க்கப்பட்ட மரங்கள் அது. இந்த மரத்தை எல்லாம் வெட்டி கொண்டவன் ஆட்சியில இருக்கக்கூடியவன். அதை மீட்டெடுத்து இன்னைக்கு பசுமை தாயகம் அமைப்பின் மூலமாக வேற இடங்களை இன்னைக்கு எத்தனை ஆலமரங்களை மீட்டு வேற இடங்கள்ல நட்டு இன்னைக்கு உயிர் கொடுத்துருக்கு பசுமை தாயகம். ஆனா அந்த பசுமை தாயகத்தை நிறுவிய பாமகவுக்கு எதிராக இவங்க மரம் வெட்டினாங்கன்ற உண்மத்தை கேட்குவான். ஏன்னா இப்ப இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் அது தெரியாது, நம்ம எது வேணா பண்ணலாம், டூ கே கிட்ஸ்லாம் தெரியாது, நம்ம எது வேணா போய் சொல்லிடலான்ற. எல்லாரும் நினைச்சு பாருங்க. ஜெயங்கொண்டம் பகுதியில் comment ல சொல்லுங்க. நீங்க அணக்கரையிலேருந்து நீங்க பாத்துங்க, அணக்கரையிலேருந்து வடலூர் வரைக்கும் பக்கத்துல சாலையில இருந்த புளிய மரம் தான் என்ன ஆச்சு, எப்படி போச்சு? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. தானே புயலின் போது பெத்த புள்ளைய போல வளர்த்த மாமரமும் பலாமரமும் வேரோடு சாஞ்ச போத கட்டி அணைச்சி கண்ணீர் விட்டு கதறின கூட்டம் இந்த கூட்டம். அந்த கூட்டம் பெரிவாரியான மரத்தை வெட்டுச்சுன்னு சொன்னாங்க. இந்த உலகே கண்டிராத மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை இழிவுபடுத்தணும் என்கின்ற நோக்கத்தோட அந்த வன்மத்தை நீ கைக்கிறந்த. சரி, வன்னியர் சாதி மீது கைக்கிற, சொந்த சாதி மீது நீ கக்கிறியடா. இன்னைக்கு கபோதி பையில உன்னை என்ன சொல்றாங்க பாரு, செந்தில் மல்லர் அவர்கள் என்ன சொல்றாரு? சொந்த சாதி மக்களால் கைவிடப்பட்டு அனாதையாக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்றாரு. ஒரு இனத்திற்கு துரோகம் செய்தவன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. அதற்கு சவுக்கு சங்கர் ஒரு உதாரணம். சவுக்கு சங்கர் ஒரு உதாரணம். எவ்வளவு ஒரு கேடு கெட்ட பயலா இருக்கிறது. அந்த மக்கள் எவ்வளவு ஏக்கத்தோடு பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடிட்டு இருக்கிறாங்க. நீ அவர்களுக்கு பங்களிக்க வேண்டாம், புறம் பேசாம இருந்தாலே போதாதா? நீ பொறுக்கி திங்கிறதுக்கு அந்த மக்களுடைய உரிமைதான் கிடைச்சதா? சவுக்கு சங்கர்லாம் இன்னும் அனுபவிக்க வேண்டியவன் தான். நன்றி.